நான் படிப்பறிவு இல்லை எனக்கு எனக்கு அனுபவப்பிடிப்பு தான் நிறையா இருக்குது நிறைய கிளவியை கதை கற்பேன் தாத்தா பாட்டி எல்லாம் உட்காந்து கதை கற்றுட்டு அது நிறையா வாங்கிக்கிருவேன் ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் அவங்க தான் சொல்லுவாங்க இப்படி பூரா சொல்புத்தி எனக்கு சுயபடுத்தி கிடையாது பெரியவங்ககிட்ட எல்லாம் நிறையா பேசி நிறையா விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிடுவேன் இந்த மாதிரிலாம் மண்டைக்காரங்கள்லாம் நிறையா இருக்காங்க நாட்டில் அவங்க படுத்துகிற பாடெல்லாம் இங்கே பார்க்கல நீ ரூல்ஸ் பேசுவான் சட்ட சட்டமே அவனுக்கு தெரியாது சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது ஆனால் அவன் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா ஏ மரம் என்ன மையத்துக்கு இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு மரம் இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட்டு இன்னைக்கு எவ்வளோ சோதனையில் சந்திச்சுக்கிட்டு இருக்கு ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்க அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னா தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது எங்கே அரசியல் ஆக்கிறது கத்துறான் அந்த ஒருத்தான் சொல்றான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன ஊர்றாரு அவன் ஊருக்குள்ள அந்த பல்ல எங்க இருக்கு அந்த மேடு எங்க இருக்கு அந்த இது எங்க இருக்கு அது எங்க இருக்கு அவனுக்கு தானே தெரியும் நான் போகாம என் ஊர்ல நான் போகாம எவன்டா போறது போகணும்ல ஏன் எங்க கடந்து கத்துறான் எந்த குளிக்கல கிடைக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநிதி யார் போகணும்ல போய் மக்களோட மக்களை நான் இருக்கேன் உங்கள சேர்ந்து வாழ்றேன் உங்களோட இருக்கேன்றதை அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்யணும் அரசியல் இது அரசியல் கிடையாது நான் சொல்றேன் எல்லாருக்குமே பங்கு இருக்கு ஒரு அணில் முதல கொண்டு போய் ஒரு மரத்துல இருந்து இந்த வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டா கூட அனிலே அனிலே எங்கே இருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு அனில் கும்பிடணும் அவன் அங்கே அவளுக்கு என்ன வேலை அங்கே அவன் அங்கே போறான்னா அவன் யார் எங்க அமெரிக்காவில் வந்து வந்திருக்கான் தப்பு தப்பா பேசுறாங்க நானும் அடைக்கு அடைக்கி பாக்குறேன் முடியல வேலை செஞ்சுக்கிட்டாலே இருக்கு எல்லாம் ஒரே நாள் இப்ப மழை பெய்ஞ்சு வெள்ள அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேலை காணாங்க அது எப்படி நீச்சல்ல போய் என்ன தருப்ப நானும் போக முடியுமா போக முடியாது மக்கள் படுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்றாங்க கவர்மெண்ட்ல மதிப்புக்குரிய பெரியவர்களே இங்கே அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் சிங்கங்களே சான்றூர்களே பெருந்தகைகளே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதல்ல என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை நான் தெரிஞ்சுக்கிறேன் அதாவது இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் முதல்ல சொல்லிக்கிறேன் நான் முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல எல்லாருமா சேர்ந்து முதல்ல ஒரு ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சொல்லணும் ஏன்னா எந்த கவர்மெண்ட் வந்தால் சரிங்க சுகாதாரத்துறைக்குன்னு இப்படி ஒரு அமைச்சர் இனிமேல் கிடைக்கவே மாட்டாங்க மா சுப்பிரமணியன் மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு மனிதரை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியலை எனக்கு நான் ஒரு நாள் இவர்த்த மே ஒரு தனிப்பட்ட முதல்ல சொன்னேன் ஆனால் இந்த பதவியை வச்சு நீங்களே உங்களை வச்சு தான் அந்த பதவிக்கே பெருமையாக இருக்கணும் அப்படின்னு என்ன மருத்துவ சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் அவர் ஆனால் மருத்துவத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கிடையாதுங்க இயற்கை சூழலுக்கெல்லாம் மொத்தமாக அமைச்சராக இருக்காருங்க ஒரு அண்ணன் இப்போ இந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க இந்த படத்துலேருந்து மனசு எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்று அப்புறமா வருது அவ்வளோ விஷயங்கள் மரங்கிறது வந்து ஒரு மரம் சாஞ்சாலும் சரி ஒரு மனம் ஒடிஞ்சாலும் சரி அது ஒரு மாதா சாகுற மாதிரி பார்க்குறாரு பார்த்தீங்களா அதுதான் அவர்த்துக்குள்ள ஒரு சீய சிறப்பு நான் கேள்விப்பட்டேன் பெரியவங்ககிட்ட எல்லாம் சொல்லவங்க சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப பெரியவங்கலாம் சொல்லுவாங்க இப்போ எல்லாம் ஒரு மரம் வச்சுட்டு அது சாமியாக கும்பிடுவான் அதில் ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு மரம் வளர்த்தாவே அது தெய்வத்துக்கு சமம் கும்பிடுவோம் ஆரியத்தா காலியத்தா அப்படின்னு சாமியாக கும்பிடுவாங்க அந்த மரத்தை அதோடைய அருமை என்னங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது நானும் என்னுடைய தோட்டத்தில் நிறையா மரங்கள் வளர்க்குறேன் யாரும் தெரியாது ரொம்ப இடத்துல நான் மரம் நட்டுருக்கேன் ஆனால் இன்னைக்கு அண்ணன் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு முதல்ல அவருக்கு கூடான கூடிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியாக இருக்கு எனக்கு ஒருத்தர் சொன்னார் எனக்கு ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொன்னார் எனக்கு உடம்புல இருக்க நுரணு நுரையீரல் பார்த்தீங்களா அது சுவாசத்தை நம்மளுக்கு வாங்கி தரு சுவாச காட்ட நம்மளுக்கு வாங்கி தரக்கூடிய ஒரு நுரையீரல் அதே மாதிரி இந்த பூமி பந்துக்கு சுவாசத்தை வாங்கி தரது மரம் தானா இந்த மரத்தை வெட்டது ஒன்று தன்னுடைய நுரையீரலை தன் கையால் வெட்டதும் ஒன்று அப்படின்னு நான் படிப்பறிவு இல்லை எனக்கு எனக்கு அணு பிடிப்பு தான் நிறையா இருக்குது நிறைய கிளவியை கதை வைப்பேன் தாத்தா பாட்டி உட்காந்து கதை கற்றுட்டு அது நிறையா வாங்கிக்கிருவேன் ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் அவர் தான் சொல்லுவாங்க இப்படி பூரா சொல் புத்தி எனக்கு சுயப்படுத்தி கிடையாது பெரியவங்ககிட்ட என்ன நிறையா பேசி நிறையா விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படி சொல்லும்போது இந்த மரத்துக்கு எவ்வளோ மரியாதை இருக்குங்கிறத அவர் சொன்னபோது அப்படியே நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் இப்போ கூட வரும்போது நான் ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த ரோடுகளில் வர்றப்ப இவ்வளோ ஒரு கெட்ட காற்று காரில் ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும் ஒரு லாரியாக இருக்கட்டும் பஸ் எல்லா காற்று ஆட்டோவில் இருந்து எல்லாம் கெட்ட காற்று வருது அந்த காற்றை பூரா அந்த தான் வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிட்டு அது நல்ல காற்றை நம்மளுக்கு கொடுக்குது இது யாரும் உணர்ந்தா இப்போ இவர் அன்னை மாதிரி வந்து நிறைய பேர் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் உண்மையிலே இந்த சைதாப்பேட்டை மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவீங்க எல்லாரும் இவர் மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா நாங்கள் வாட்டி அங்கேருந்து சொல்கிற வேலையை கேட்டு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருப்போம் மரத்தை எங்கே நடவிடுறாங்க அவங்க அந்த பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு மரம் நீட்டிக்கின் தாவே என்ன ஓ மரம் இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறான் ஆ என்ன என்ன சேஷுங்கிற என்ன என்ன சேர் மரம் நம்ம வந்து நம்மளுக்கு நீட்டிக்கின் தான் அந்த நிணல் நம்ம வீட்டில் நான் நினைக்கவே மாட்டேங்கிறான் மரத்தை வெட்டியா இல்லை ஒன்றைய விட்டு வாங்குகிறான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை போடுறாங்க மூணா நாள் இவங்க வெட்டிக்கிறாங்க மரம் அப்படியே இருக்கு குல கேசாயி எப்படியா இவனும் ஜெயிலில் இருக்கான் அவனும் ஜெயிலில் இருக்கான் ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான் அந்த மரத்தை வந்து மரத்தை வச்சு பூரா ஒரே ஏழ்ரை எட்டரை ஒரே கேஸு அப்புறம் இன்னும்னு சொல்கிறான் மரத்தை வெட்டியாச்சு அந்த மரத்தை வெட்டினதுக்கு முன்னால் இவன் வீட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக பாத்ரூம் போடுறான் நீட்டிக்கு இந்த மருந்த வெட்டிட்டான் பாத்ரூம் போடுறான் வேறு உள்ள வருது ஐயோ மொத்தத்துக்கு நம்ம வீடே எடுக்க வச்சிருவான் போடுறீக்கே அவன் அவனை படாத பாடு பொருத்தான் இந்த மாதிரிலாம் மண்டைக்காரங்கெல்லாம் நிறையா இருக்கா எங்க நாட்டுல அவங்க படுத்துகிற பாடெல்லாம் இங்கே பார்க்கல நீ ரூல்ஸ் பேசுவான் சட்ட சட்டமே அவனுக்கு தெரியாது சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது ஆனா அவன் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா ஏ மரம் என்ன மயத்துக்கு இங்க வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு மரம் மரம்டா அந்த மரத்தை பத்தி அவர் சொன்னார் பாருங்க மரத்தை அவனை கேவலமா பேசுவான் அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா இன்னொரு பாருங்க அவன் நீட்டிக்கிட்டு இருக்க மரத்துல வந்து மாமரமா இருக்கட்டும் கொய்யா மரமா இருக்கும் பேசாம இருப்பான் பேசாம இருந்து என்ன செய்வா அங்கிருந்து மாடியில இருந்து இவனை பார்ப்பான் இந்த மாதிரி விழுகிற பழத்தை பூரா இங்க பாத்துக்கிட்டா இருக்க நாங்க உக்கால ரெண்டு ஆட்டையை போட்டாலும் எனக்கு தெரிஞ்சு போவோம் எது இருந்தாலும் எண்ணிட்டு எனக்கு கொடுத்துரு உனக்கு கொஞ்சம் தர்றேன் அந்த மரத்தை கூட கனியாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு போத்தாலும் மிச்சம் நாங்கள் சத்தம் இல்லாமல் இப்போ எங்கள் ஊரே நடக்குது அதை பொறுக்கும் போது நம்ம வாட்சி மேலே கேட்பார் ஐயா எடுத்துக்கலாமா யார் ரெண்டு மரம் ரெண்டு பழத்தை எடுத்துக்கலாமான்னு ரெண்டு எடுத்துக்க அந்த பத்தை தள்ளி விடுங்கிறது அப்போ கூட அந்த அதை அதை கொஞ்சம் இன்னாக தான் அடுத்த வீட்டில் நீட்டிக்கிருந்தால் கூட அது அவன் அது கனி மரமாக இருந்தால் அவன் அதை எண்ண ஆரம்பிச்சிட்றான் இப்படி மரத்துக்காக மரத்தை தப்பாக மதி இடவு விட்டு மரத்துக்கு மரியாதையே இல்லாமல் நடக்கிற இடமெல்லாம் நிறையா நடக்குது அதனால் மரத்தை ஒரு தெய்வமாக நம்ம வணங்கணும் அண்ணன் சொன்னாங்க பாருங்கள் மா சுப்பிரமணியன் சொல்லும்போது ரொம்ப அழகானு சொன்னாங்க ஒரு பேரழிவெல்லாம் பேரிடர்லாம் எதுக்கு வர்றதுக்கு காரணமே மரங்கள் தான் ஒரு மரம் சாஞ்சதுக்கு வந்து இன்னைக்கு இது வந்து ஐயாயிரம் மரத்தை வைக்கிறாருன்னா இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு பாருங்க இன்னைக்கு நான் நிறைய மரங்கள் என் தோட்டத்தில் இடத்துல எங்கள் ஊரில் நிறைய நம்ம வந்து சத்தம் இல்லாமல் நான் நடந்தது தான் ஆனால் இன்றைக்கி உங்கள் கூட சேர்ந்து இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரொம்ப பெருமையாக இருக்குது ஆகையினால் ஐ பண்ணி எல்லாருமே இதை வந்து மனசில் ஏற்றுக்கிட்டு இதை வந்து எல்லா ஊருக்கும் இந்த மாதிரி பரப்பி நான் தமிழக முதலமைச்சருக்கு சார்பாகவும் அண்ணன் மா சுப்பிரமணியனுடைய சார்பாக கேட்டுக்கிறேன் இதை ஊருக்கூறு இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு ஒரு ஆளுகளை நேமிங்க இதைங்க நேமிச்சு மரங்கள் நான் நட வச்சு நீங்களே நம்ம கவர்மெண்ட்லேயே அதை செய்ய நான் இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட்டு இன்றைக்கி எவ்வளோ சோதனையில் சந்திச்சுக்கிட்டு இருக்கு ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்க அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னா தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது எங்கே அரசியல் ஆக்குறது ஏன் எங்க இருக்கு என்ன தெரியல இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல இல்லை மூட்டியில்ல கத்துறான் அல்ல ஒருத்தான் சொல்றான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன சாலையும் அவன் அவன் ஊருக்குள்ள அந்த பல்ல எங்க இருக்கு அந்த மேடு எங்க இருக்கு அது இது எங்க இருக்கு அது எங்க இருக்கு அவனுக்கு தானே தெரியும் பா போகக்கூடாதா அப்ப என் ஊர்ல வெளில தனசனை உட்காந்துருக்கு அது ஊரில் வெளிலம்னா அதுதான் வேட்டியை கட்சி நிற்கணும் இவையான் போகிறான்னா ஏய் நான் போகாமல் என் ஊரில் நான் போகாமல் எவன்டா போகிறது போகணும்ல இல்லை ஏன் எங்கே கடந்து கத்துறேன் எந்த குளிக்கில் கிடைக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும் அதில் இன்னொருத்தர் இன்னொரு வாக்கு சொல்கிறான் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநிதி யாராரு போனும் இல்லை போய் மக்களோட மக்களை நான் இருக்கேன் உங்களோட சேர்ந்து வாழ்கிறேன் உங்களோட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சி வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற எம்எல்ஏலேருந்து எல்லாரும் போய் அங்கே பூரா அதாவது போ தண்ணியில் அந்த கீதா ஜீவமெல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா எல்லாம் இறங்கி அப்படியே அந்தளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க நான் இதை அரசியல்லாம் பேசலாம் விரும்புகிறேன் நான் இது அரசியல் கிடையாது நான் சொல்கிறேன் எல்லாருக்குமே பங்கு இருக்குது ஒரு அணில் முதல் கொண்டு போய் ஒரு மரத்துலேருந்து அந்த வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டால் கூட அணிலே அணிலே எங்கேருந்து வந்து ஒரே ஒரு கொய்யாப்பழத்தை போட்டு அணில் கும்பிடணும் ஒரு அணிலாக இருந்தாலும் எளியாக இருந்தாலும் அது போய் அங்கே போய் அப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டால் கூட ஒரு புண்ணியம் தானையா இதுக்கு அவன் அங்கே அவளுக்கு என்ன வேலை அங்கே அவன் அங்கே போகிறான்னா அவன் யார் எங்கே இருந்தது அமெரிக்காவில் வந்து வந்திருக்கான் மாரி சந்திரராஜு தப்பு தப்பாக பேசுகிறாங்க நானும் அடைக்கடைக்கு பார்க்குறேன் முடியல நான் யாரையுமே இப்போ நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான் உதயநிதி என்ன தெரியுங்க அவர் கேட்டு விட்டார் ஒரு பத்திரிக்கையார் கேட்குறாரு அவர் போய் ஏங்க என்ன ஒன்று என்ன வேகமாக வேலைன்னு ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்துருக்கோம் டூரிஸ்டாக வந்துருக்கான் பார்த்துக்கிட்டா இருக்கலாம் இங்கே போக கெட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டுதானே இருக்குது எல்லாம் ஒரே இப்போ மழை பேஞ்சு வெள்ளை இருக்கும்போது ஒரு வேலை காணாங்க எப்படி நீச்சலில் போய் என்ன தத்துறப்ப நாங்களெல்லாம் போக முடியுமா போக முடியாது மக்கள் படுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்றாங்க கவர்மெண்ட்ல அந்த அளவுக்கு அந்த அரசு அழகாக பண்ணிட்டு இருக்குது இதுல ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்றாரு பாருங்க அண்ணன் உண்மையிலே பேருக்கு முன்னால் மாசு அப்படின்னு வச்சுக்கீங்களா மாசுபடியாமல் பார்த்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காரு மாசுற்ற மனிதன் நல்ல மனிதர் மகா சுப்பிரமணியன் அவர்கள் என் பையன் பேரும் சுப்பிரமணியன்னா உண்மையிலே அந்த பேர் ராஜ்யெல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணன் அழகா கஷ்டப்பட்ட காலத்தில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் உங்களெல்லாம் சந்திச்ச ரொம்ப சந்தோஷம் நானும் இப்போ அங்கிட்டுக்கிட்டு போய் எதாவது மரங்களை வாங்கி பிடிக்கி நட்டுக்கிட்டு இருக்கேன் நம்ம நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும்னு தைக்கணும் இது ரொம்ப நல்ல விஷயம் அது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்கார்ந்துருக்கவங்களாம் இயற்கை பெற்ற பிள்ளைகள் இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த இயற்கை தான் கடவுள் கடவுள் தான் இயற்கை அதனால் இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம் ஒரு ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கண்ணில் தண்ணியாக வரும் என் கூட ஒருத்தர் இருக்கார் ரூபன் சங்கர்னு ஒருத்தர் இருக்கார் அவர் தங்கச்சி இறந்து போச்சு அவர் இறந்தவொடனே ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி எங்கள் மாதிரி ஆபீஸ் வாசலில் கொண்டாந்து ஓட்டுட்டாங்க அந்த மரம் அந்த தெருவையே மறிச்சு போய் அவ்வளோ உயரமாக நிற்கிது அதில் ஒரு கொப்பு ஒன்று கிராஸாக போச்சு ஒருத்தர் வந்தார் மாநகராட்சி வந்து ஆனால் இதை வெட்டலாமான்னார் என்னை வெட்டு இதையே வெற்ற அது நல்லாத்தால் போய்கிட்டு இருக்கு மேலே ஐயோ இருக்கட்டும் நான் வர்றேன் நல்லா இருக்குது அந்த மரம் அதில் கொய்யா மரமும் இருக்குது எல்லா மரமும் இருக்குது ரோட்டில் விழுந்து பூரா போகிறவங்கலாம் பிறக்கி இறக்கி சாப்பிட்டு போவாங்க இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுறது நிழல் தருது நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது அதனால் இந்த மர விஷயத்தில் எல்லா பேருமே ஒருமிட்ட கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம பரப்பினதை இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள் இது என்னையை கூட தலைவராக போடுங்க நான் போய் வேலை செய்ய இன்னொரு பேத்துக்கு சொன்னேன் அதனால உங்களுக்கெல்லாம் சந்திச்ச சந்தோஷம் நீ மேலே யாருக்கும் சால்வியக்கு போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில் கொடுக்க ஆ ஒன்றா ஒரு சால்வியை வாங்கிட்டு வந்து பொத்துறீங்க இல்லை பொத்தாதீங்க மரத்தை வாங்கி தலையில் வச்சு விட்டுருங்க பொண்டு போட்டு அதை செய்யுங்க இனிமேல் மரம் தான் நல்லது மரம் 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 உம்மரம் எம்மரம் எம்மரம் உம்மரம் மரம் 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 சொல்லி மரமும் ஒன்று தன்னுடைய மாதாவும் ஒன்று மரத்தை வளர்த்தா அந்த பூமிக்கு நல்லது பூமி தாய்க்கு நல்லது இந்த பூமி பந்துக்கு நல்லது எல்லாரும் இருப்போம் எதிர்கால சந்ததியெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு குடிப்பின வந்து அதாவது இந்த கெட்ட காற்று வந்து ஹாஸ்பிட்டலில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் எத்தனை லட்சம்னே கணக்கு வர மாட்டேங்குது அளவுக்கு செலவு போகுது ஆனால் அந்த மரம் காசையே வாங்காமல் நம்மளுக்கு நல்ல காற்றை தருது அதை மதிக்கிறோமா நம்ம தயவுன்னு எல்லாரும் மரத்தை மதிச்சு இந்த மாதிரி மரம் நடுறதுக்கு எல்லாரும் உலகம் பூரா பறப்புங்க

எல்லா அமைச்சரும் இன்னைக்கு பூரா போய் அங்கே போய் ஒர்க் நெல்லை கன்னியாகுமரி தூத்துக்குடி தென்காசி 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 இந்த மாதிரி இடங்களில் பூரா மக்கள் பாலிச்சது பூரா போய் பூரா பார்த்து எல்லாம் இறங்கி வேலை செய்கிறத பார்க்கும்போது அது ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் செய்கிறாங்க இனிமேல் இந்த மாதிரி எதிர்வாராத மலைகள்லாம் நிறையா வரும்ன்றாங்க அதுக்கு நம்ம எல்லாரும் விழிப்புணர்வோடு இருந்து அரசாங்கம் நல்ல வழியை பண்ணுறாங்கன்றத நம்பிக்கை எனக்குலாம் இருக்கு பெருசாக நீ ஏதாவது செய்யணும் தண்ணிகள் எங்க போய் சேகரிக்கணும் தண்ணிகள் எப்படி கடத்துறது அதனால தண்ணி நம்மளுக்கு வேணும் அதனால யாருக்கும் அழிவு வராத அளவுக்கு நம்ம மக்களை சுதாரிக்க வைக்கிற அளவுக்கு எல்லா மக்களுக்கும் நல்ல விஷயம் இருக்குது அரசாங்கம் பாடுபடாங்கிறது எனக்கு நல்ல நம்ம கூட தெரியுது அதனால் எல்லாருக்கும் கோவம் இருக்கும் ஆனால் அது பார்க்கும்போது நம்மளுக்கு பாவம் இருக்கும் பாவமாக தான் இருக்கு ரொம்ப இதாக இருக்கு ஆனால் மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்

ولاခင်மேउने பாரಾಟ போது ஒரு பத்து விரா திட்டம் செட்டல என்ன என்ன டவுன் பண்ணுங்க அது மாதிரி தான் அவர் வந்து திட்டாம அளவு பா அலங்கيره திட்டாம விட்டுரு. ਉਹ மெகா டிவி மைக் டவுன் பண்ணுங்க திட்டு தித்திட்டே இருக்கட்டான் அதுவாடு போறான். நல்லா எல்லாரும் வாழ்த்திட்டா நமக்கு கொஞ்சம் сели வரல்ல. அதனால திட்டு தித்திட்டே இருந்தா கூட அசங்க கடமை அழகா தித்தி てる கிளா இருக்காது. அத பத்தி யாரு கவலை பண்ணறது? அதுவாடு போயிட்டே இருக்கு.